வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ். சமீபத்தில் வந்து க மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு போயிருக்கும் போது அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இருந்தாங்க. அவங்களுடைய தலைமை ஆசிரியைகிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து நிறைய உரையாடினேன், நிறைய ஆன்சர் பண்ணாங்க. ரொம்ப ஒரு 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 கூச்சம் இல்லாம நல்லா பேசினாங்க, புது ஆள் அப்படின்னு இல்லாம நல்லா பேசினாங்க. ஸோ அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர் சொன்னாங்க, ஒரு நாள் பள்ளிக்கு வாங்க அப்படின்னாங்க. நானும் இந்த மாதிரி நிறைய பள்ளிகளுக்கு, இப்போ கள்ளர் சீரமைப்பு பள்ளிக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் ஆதி திராவிடர் நல பள்ளிக்கு போயிருந்தேன் புதுக்கோட்டை மாவட்டத்துல. ஸோ இந்த மாதிரி கள்ளர் சீரமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க மதுரை மாவட்டம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கும் போயிருந்தேன். அந்த ரெண்டு பள்ளியில ஏற்கனவே இந்த nmms எக்ஸாம்ஸை பத்தி டீட்டெயில்டாக சொல்லியிருந்தோம், எப்படி ப்ரிப்பேர் பண்றது, அதுக்குரிய கொஸ்டின்ஸ் இதெல்லாம் கொடுத்தோம். ஸோ அதே மாதிரி இதுவும் நடுநிலை பள்ளி அப்படிங்கிறதுனால சரி அந்த எக்ஸாம்ஸை பத்தியும் பேசணும் போய். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஆஸ்பிரேஷன்ஸ், நீங்க என்னவா ஆகணும் அப்படின்னு ஒருத்தவங்க வச்சிருந்தாங்க. வெரைட்டி எல்லாமே நிறைய பேர் வந்து நான் ஐஏஎஸ் ஆகணும், POLICE ஐபிஎஸ் ஆகணும், டீச்சர் ஆகணும், ஆர்மியில சேரணும், அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஆகணும், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணேன். இது வந்து கோவில் பாப்பாக்குடி அப்படின்னு சொல்லி பறவை பக்கத்துல இருக்கக்கூடியது மதுரையில, மதுரை எயிட்டீன். அங்க இருக்கக்கூடிய ஊராட்சி நடுநிலை இருக்கு. அதுல வந்து ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் படிக்கிற படிக்கக்கூடிய இந்த மாணவர்கள்ட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ணியிருந்தேன். குறிப்பா நீங்க வந்து தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நல்ல படிப்பு படிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டையும் ஒவ்வொரு பாடத்தையும் நல்லா புரிஞ்சு படிங்க. ஏதாவது புரியலை அப்படின்னா நீங்க வந்து ஆசிரியரிடம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது மாதிரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்னென்னலாம் சலுகைகள் இருக்கு. இப்போ நீங்க தமிழ் மீடியத்துல படிக்கிறீங்க, இப்போ நீங்க வேலை வாய்ப்புகள்லையும் இந்த மாதிரி பிஎஸ்டிஎம் அப்படிங்கிற அந்த சலுகைகள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வேற ஏதாவது பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. அது மாதிரி இந்த பெண்களுக்கான திட்டங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இப்போ அரசு வந்து என்னென்னலாம் நிறைய திட்டங்கள் கொண்டாந்து இருக்கிறாங்க. நீங்க கல்லூரி காலேஜுக்கு போறீங்க, புதுமை பெண் திட்டம், அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. ஸோ இதை பத்தி வந்து மாணவர்கள்ட்ட வந்து நான் பேசினேன். கிட்டத்தட்ட அது ஒன்றரை ரெண்டு மணி நேரம் போச்சு. ஸோ அது முடிஞ்ச பின்னாடி இந்த செஷன்ஸ் எப்படி இருந்து அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ்ட கேட்டபோது நிறைய பேர் ஆர்வமா வந்து பேசினாங்க. ஸோ அதான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க.
ஏன்னு கேட்டாங்க. நான் உங்களோட லட்சியம் என்னென்னா கலெக்டர். ஒவ்வொருத்தர் வந்து கலெக்டர் கல் இது நான் வந்து வக்கீல் அது இதுன்னு சொன்னாங்க. அதில் வந்து கலெக்டர் இப்போ வந்து கடைசி கலெக்டர் வந்து என்ன ப கலெக்டருக்கு வந்து என்ன படிக்கணும், அவங்க வந்து நிறைய ஜென்ரல் நாலேஜ் கேட்கணும், நல்லா ரேடியோ கேட்கணும், ஒவ்வொரு பாடத்தையும் புரிஞ்சு படிக்கணும். அது மட்டும் இல்லை, அப்புறம் நிறைய கேள்வி கேட்டீங்க. ஒவ்வொரு இது நிறைய பொதறிவு கேட்கணும், நிறைய நல்லா நல்லா புரிஞ்சு படிக்கணும். இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கள் வந்து டுவெல்த்து முடிச்சு காலேஜ் போகிறப்ப வந்து இது நல்லா படிச்சுட்டு காலேஜ் போகிறப்ப வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்கன்னா நிறைய சலுகை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நம்ம புரிஞ்சு படித்தோம்னா நம்மளும் நல்லா இது பண்ணலாம். தமிழ் மீடியத்தில் படித்த பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா சலுகை கிடைக்கும். நல்லா நம்ம வே நல்லா ஒரு இதுக்கு போகணும். எல்லாரும் நல்லா கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும், அவங்களுக்கு பிடிச்ச வேலைக்கு போகணும், அது நல்லா புரிஞ்சு படிக்கணும். அது மட்டும் இல்லை, கடைசியாக வந்து நல்லா ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கணும்.
அவ்வளோதான்.
உன்னோட பேர் என்னம்மா?
என் பேர் வந்து வி அபிநயா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். பாப்பாக்குடி, மதுரை பதினெட்டு.
என் பேர் ஏ விஜயன். நான் அது அப்புறம் உங்கள் லட்சியம், கனவு இதெல்லாம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் அப்துல் கலாம் அவங்களோட விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்துல் கலாம் கனவு, ஆசை, லட்சியம், கனவு காணுங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
என் பெயர் ஜே ஹரி விக்னேஷ். நான் சிக்ஸ் நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நாங்கள் இது கலைஞர் நூற்றாண்டு நூலகம்க்கு வந்தோம். அப்போ இந்த சாரை பார்த்தோம். அடுத்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்தாங்க. இது வந்துட்டு இது நிறையா கேள்விகள் கேட்டாங்க. இது என்னது நல்லா நீங்கள் என்ன ஆகுறீங்க? நீ நான் POLICE ஆகிறேன்னு. அதுக்கு ஐபிஎஸ்க்கு என்னென்ன படிக்கணும்னு கேட்டேன். அதுக்கெல்லாம் நிறையா சொன்னாங்க. கலெக்டருக்கு.
என் பேர் மதுமிதா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். மதுரை. சாரை வந்து நாங்கள் கலைஞர் நூற்றாண்டில் பார்த்தோம். நல்லா கேள்வியெல்லாம் கேட்டாங்க. எங்கள் ஸ்கூலுக்கு வந்தாங்க. நல்ல கேள்வியெல்லாம் கேட்டாங்க. பேர் எல்லாம் கேட்டாங்க. நீங்களும் வந்து எனக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள்
சொன்னோம். என்ன ஆகுன்னு கேட்டாங்களா? அதுல
என்ன ஆகணும்னு கேட்டாங்க. ஐபிஎஸ்னா ஐபிஎஸ்க்கு அதுக்கு அது ஒரு எக்ஸாம் எழுதணும். POLICE இப்போ அது அதுக்கு ஒரு எக்ஸாம் எழுதணும்னு சொன்னாங்க.
படிக்கிறேன். கேட்டீங்க, நாங்களும் அதுக்குரிய பதில் சொன்னோம். அதுக்கடுத்து ஸ்கூல் வந்து வந்தீங்க. நீங்கள் வந்து நீங்களும் ஒரு சில கேள்விகள் கேட்டீங்க, அதுக்கும் நாங்கள் பதில் சொன்னோம். உங்களோட ஏம் என்ன, இது ஒரு பாடத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க, எப்படி படிக்கணும்னு சொன்னீங்க, புரிஞ்சு படிக்கணும்னு சொன்னீங்க.
கலெக்டர் ஆகிறதுக்கு என்ன படிக்கணும்னு கேட்டீல, நீ தான் ஃபர்ஸ்ட் கேட்ட. என்னென்னலாம் படிக்கணும், எத்தனை எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்லாம் கேட்டேன்.
என் பேர் வணக்கம், என் பேர் யு யோகேஸ்வரி.
வணக்கம் சொல்லு ஃபர்ஸ்ட்.
நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். சார் எங்கள் ஸ்கூலுக்கு வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாங்க. கேட்டு நாங்களும் பதில் சொன்னோம். உங்கள் எய்ம் என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் கலெக்டர்னு சொன்னேன். கலெக்டருக்கு என்னென்ன படிக்கணும்னு கேட்டேன். அதெல்லாம் ஆன்சர்லாம் சொன்னாங்க. ஆசிரியர் தினத்துக்கு எது என்ன எப்படி கொண்டாடுறாங்கன்னு கேட்டாங்க. ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் கொண்டாடுறாங்கன்னு சொன்னோம். கலை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு போனப்போ சார் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாங்க, நாங்களும் பதில் சொன்னோம்.
என் பேர் பாவியலட்சுமி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நாங்கள் கலைஞர் நூற்றாண்டுக்கு போனோம். அப்போ வந்து சார் வந்து பார்த்தோம். சார் வந்து பார்த்தப்ப எல்லா கொஸ்டின்ஸும் கேட்டாங்க. அப்புறம் இன்றைக்கும் ஸ்கூலுக்கு வந்தாங்க. ஸ்கூலுக்கு வந்து எல்லா கேள்வியும் கேட்டாங்க. அப்புறம் வந்து நீங்கள் என்னென்ன க உங்களோட கனவு என்னென்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் கனவு வந்து இது POLICE, ஐஏஎஸ் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் சொன்னதுக்கப்புறம் அதுக்கு வந்து என்னென்ன படிக்கணும்னு நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு எல்லாமே சொன்னாங்க.
சார் என்ன படிக்க எதுக்கு?
ரைட். இந்த nmms அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சொன்னேன், என்ன சொன்னேன்? Means cum merit scholarship examinations. இது எட்டாவது படிக்கிற அரசு பள்ளி மாணவர்கள் தான், பிரைவேட் மாணவர்கள்லாம் எழுத முடியாது. இதில் எழுதி நீங்கள் அந்த தகுதி மதிப்பெண்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கணிதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் எட்டாவது ஏழாவது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் கேட்பாங்க. எட்டாவது ஏழாவதுல கணிதம், அறிவியல், அதாவது நீங்கள் ஸ்கூ படிக்கிறது எல்லாமே எம்சிக்யூ டைப்புன்னு சொல்லுவாங்க, கொள்குறி வகைன்னு சொல்லுவாங்க. கொள்குறி வகைன்னு என்ன தெரியுமா? ஒரு கேள்விக்கு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு, சரியா? அந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எத்தனை விடை கரெக்டாக இருக்கும்? ஒன்னே ஒன்று தான் கரெக்டாக இருக்கும். அந்த ஒன்றை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஈஸியாக நீங்கள் படிச்சீங்கன்னா போதும், உங்கள் எட்டாவது பாடத்திட்டத்தில் இருக்கிறது தான். ஸோ அதை வந்து நம்ம படித்தோம்னா போதும். அதுக்குரிய டெஸ்ட் பேப்பர் அது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வர வரும்போது எப்படி இப்படிலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதை படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எக்ஸாமினேஷன்ஸ்.